உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். kandee view என்று எமது யூடியூப் சேனலூடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே பிரபல்யமான ஒரு வாகன விற்பனை நிலையத்தில் நான் நாங்கள் தற்போது வந்திருக்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலான பசன் ப்ரோ மற்றும் பல்சர், கங்க் மற்றும் சூப்பர் கப் மோட்டர் சைக்கிள் எல்லாம் நிற்குது. மற்றது எம்பி நைன்டி மற்றும் லான்சர் மோட்டர் சைக்கிள் எல்லாம் நிற்கிது. Splendor, ambition, deluxe motor cycle எல்லாம் கூடுதலாக இங்கே நிற்கின்றது. அந்த மோட்டர் சைக்கிள் என்னென்ன விலைகள், அது தொடர்பான காணொளிகளை தான் இன்றைய காணொளிகளிலே பார்வையிட போறீர்கள். கூடுதலான நல்ல மோட்டர் சைக்கிள் எல்லாம் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. எல்லாம் குறைந்த விலைகளிலே மற்றும் லீஸ் வசதியெல்லாம் இருக்கின்றது. அந்த வகையில் இந்த மோட்டர் சைக்கிள் என்னென்ன விலைகள் என்று சொல்லி பார்வையிடுவோம் பாருங்கள். முதலாவதாக நிற்கின்ற பிடிபி இலக்கத்தருடைய ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்ட பெசன் புரோ மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கூடுதலான ஆண்கள் விரும்பி மோட்டர் வாங்கும் ஒரு மோட்டர் சைக்கிளாக பெசன் புரோ காணப்படுகின்றது. ஏன்னு சொன்னால் இந்த மோட்டர் சைக்கிள் பெட்ரோல் எல்லாம் நல்லா பாவிக்கும். ஒரு அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் ஒரு கிலோ ஒரு ஒரு லிட்டர் பெட்ரோல் அடித்தா அறுபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு ஓடலாம். அப்படி நல்ல ஒரு பெட்ரோல் பாவிக்கக்கூடிய ஒரு மோட்டர் சைக்கிளாக இந்த பெசன் புரோ மோட்டர் சைக்கிளானது காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த மோட்டர் சைக்கிளுடைய பின் டயரெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பின் டயரு நல்லா பாவிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கின்றது. மற்றது இது லீஸ் வசதி எல்லாம் இருக்குது. இந்த மோட்டர் சைக்கிளுக்கெல்லாம் நீங்கள் நேரடியாக வருகை வந்து ஓனரோட கதைச்சு பேசி பெற்றுக்கொள்ளலாம். இந்த மோட்டர் சைக்கிளுடைய பெறுமதி என்ன விலைன்னு சொன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தொகைக்கு இந்த பெசன் புரோ மோட்டர் சைக்கிளானது விற்பனை செய்வார்கள். பெசன் புரோ நல்ல கண்டிஷனாக தான் நிற்குது. நல்ல சர்வீஸ் எல்லாம் போட்டு நல்லா பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. நீங்கள் எடுத்து ஓட வேண்டியதான், அப்படி நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. மற்ற இந்த மோட்டர் சைக்கிளுக்கெல்லாம் லீஸ் வசதி எல்லாம் இருக்குன்னு சொல்லி சொன்னவர். நீங்கள் நேரடியாக வருகை தந்து இந்த மோட்டர் சைக்கிளை பெற்றுக்கொள்ளலாம். நான் இறுதி காணொலிகளிலே அவருடைய அந்த ஓனர்ட்ட நம்பரை நான் தொலைபேசியை பதிவிடுறேன். நீங்கள் அவருடன் தொடர்பு கொண்டு இந்த மோட்டர் சைக்கிளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த மோட்டர் சைக்கிளை பார்த்தீங்கன்னு சொன்னால் விஜே இலக்கத்தருடைய ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்ட பேசர் மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த மோட்டர் சைக்கிளுடைய டயரெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் டயரும் பரவாயில்ல, பாவிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கின்றது. டயரெல்லாம் நல்ல வெள்ளை கருப்பு நிறத்திலான பேசர் மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இது இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட பேசர் மோட்டர் சைக்கிள். நல்ல இன்ஜின் எல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. நல்ல சர்வீஸ் எல்லாம் போட்டு நல்ல ஓடக்கூடிய மாதிரி தான் நிற்கிது மோட்டர் சைக்கிள். பின் டயரை பார்த்தீங்கன்னு சொன்னால் பின் டயரும் பரவாயில்ல, டயர் பரவாயில்ல, தேயலை, கொஞ்சம் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. புதுசு டயர் மாதிரி தான் இருக்குது பாருங்க. நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது இந்த பேசர் மோட்டர் சைக்கிள். இந்த மோட்டர் சைக்கிளுடைய பெறுமதியானது பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டு லட்சம் ரூபாய்க்கு இந்த பேசர் மோட்டர் சைக்கிளானது விற்பனை செய்ய உள்ளார்கள். மற்ற இந்த மோட்டர் சைக்கிளுக்கெல்லாம் லீஸ் வசதி எல்லாம் இருக்குது. நீங்கள் லீ லீசிங் வசதியில் ஒரு குறிப்பிட்ட காசை கொடுத்துட்டு இந்த மோட்டர் சைக்கிள் எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். நல்ல மோட்டர் சைக்கிளாக இருக்குது. மற்ற இந்த மோட்டர் சைக்கிளுக்கெல்லாம் நீங்கள் லீஸ் எல்லாம் தருவீங்கன்னா நீங்கள் ஒரு கொஞ்சம் அமௌண்ட்டை கொடுத்துட்டு கொண்டு போகலாம். இந்த மோட்டர் சைக்கிள் நல்லா பா டே டேங்கெல்லாம் பரவாயில்லை, ஒரு டேமேஜ் இல்லை, பாவிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது மோட்டர் சைக்கிள். பாருங்க எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது இல்லையோ பார்ப்போம்டா. இது முப்பத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒரு கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது. முப்பத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி இருபத்தொரு கிலோமீட்டர் ஓடின பேசர் மோட்டர் சைக்கிளை பார்க்குறேன். இது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட புது மோட்டர் சைக்கிள் தான். நல்ல மோட்டர் சைக்கிளாக தான் இருக்குது. நீங்கள் நேரடியாக இந்த மோட்டர் சைக்கிளை ப பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த மோட்டர் சைக்கிளை பார்த்தீங்கன்னா விஜி செட் இலக்கத்துடைய பெசன் ப்ரோ மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட மோட்டர் சைக்கிள். டயர் எல்லாம் பாவிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது பாருங்க, டயர் எல்லாம் புதுசாக தான் இருக்குது. மற்ற பெசன் ப்ரோ மோட்டர் சைக்கிள் கூட எல்லோரும் விரும்புகிறது என்னதுக்காண்டா பெட்ரோல் பாவிக்கும். பெட்ரோல் பாவிக்கிற மோட்டர் சைக்கிள்னு சொன்னால் எங்கே போனாலும் நான் ஒரு லிட்டர் பெட்ரோல் அடித்தா அறுபது அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் ஓடலாம். அப்படி பெசன் ப்ரோகள் கூடுதலான இளைஞர்கள் மற்றும் விவசாயிகள் மற்ற அந்த வியாபாரிகள் எல்லாம் கூடுதலாக அந்த பெசன் ப்ரோ மோட்டர் சைக்கிளை தான் கூட வாங்கினோம். ஏன்னாண்டா அந்த பெட்ரோல் பாவிக்கும் என்பதற்காக அப்படி அந்த மோட்டர் சைக்கிளை பாவி வாங்கி வேணும். இந்த மோட்டர் சைக்கிளோட விலையானது பார்த்தீங்கன்னா சொன்னால் அஞ்சு லட்சம் ரூபாய் பெறுமதிக்கு இந்த பிஜி செட் இலக்கத்துடைய ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்ட பெசன் ப்ரோ மோட்டர் சைக்கிளுடைய பெறுமதியானது அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு இந்த ஓனர் விலை சொல்கிறார். நீங்கள் நேரடியாக வருகை வந்து இந்த மோட்டர் சைக்கிளை பார்த்து ஓனரோட கதைச்சி பேசி இன்னும் குறைச்சி பெற்றுக்கொள்ளலாம். மற்றது இதுக்கெல்லாம் லீஸ் வசதி எல்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்லி சொன்னவர். மற்ற டேங்கெல்லாம் பரவாயில்ல, பாவிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. பார்ப்போம் இது எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்கணும்னு சொல்லி பார்த்தோமானால் நாற்பத்தி ஒம்பதாயிரத்தி அஞ்சூற்றி முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் பாவித்த பெசன் ப்ரோ மோடிகளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. மற்ற செல் ஸ்டார்டு மற்ற சிக்னல்லாம் நல்லா வேலை செய்யும் நல்ல மோடிகளாக இருக்கின்றது. இதனுடைய பெறுமதி அஞ்சு லட்சம் ரூபாய் பெறுமதியிலே இந்த பெசன் ப்ரோ மோடிகளானது விற்பனை செய்ய உள்ளார்கள். நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது, பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அடுத்த மோடிகள் பார்த்தீங்கன்னா டபிள்யூ ஆர் இலக்கத்துடைய கங்க் மோடிகளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். டபிள்யூ ஆர் இலக்கத்துடைய கங்க் மோடிகள் இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்ட மோடிகளை தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நல்ல மோடிகளை தான் நிற்கிது பாருங்க. நீங்கள் நேரடியாக வருகை வந்து இந்த மோடிகளையெல்லாம் ஓடி பார்த்து பெற்றுக்கொள்ளுங்க. அதோடு இன்ஜின் எல்லாம் நல்லா வளமாக தான் நிற்கிது. பின் டயரை பார்த்தீங்கன்னா டயரு நல்ல புது டயர் மாதிரி தான் கிடக்கு பாருங்க. இந்தா ஒரு இந்த கல் மண்ணுகளுக்குள்ள ஓடினாலும் அப்படி தேயாது, அப்படி நல்ல புது டயரை தான் இருக்கு இருக்கின்றது. கங்கு மோடிஜலை பார்க்குறீங்க. கங்கு மோடிஜலுடைய பெறுமதி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் பெறுமதிக்கு இந்த கங்கு மோடிஜலானது விற்பனை செய்ய உள்ளார்கள். நீங்கள் நேரடியாக வருகை வந்து இங்கே பெற்றுக்கொள்ளலாம். மற்ற லீஸ் வசதி எல்லாம் இருக்கின்றது. கூடுதலான ஆண்கள் விரும்பி ஓடக்கூடிய மோடிஜலாக இந்த கங்கு மோட்டர் எல்லாம் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதோடு மிக குறைந்த விலைகளிலே இந்த மோட்டர் எல்லாம் விற்பனை செய்கிறார்கள். ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் பெறுமதியான கங்கு மோட்டர் பார்த்திருப்பீங்க. அத்தோடு பார்த்தீங்கன்னா பிஇ இலக்கத்துடைய பிஇ பி இலக்கத்துடைய டிமாக் மோட்டர் தான் பார்க்குறீங்க. டிமாக் மோட்டர் பார்க்குறீங்க. இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பரவாயில்ல, பாவிக்கக்கூடிய மாதிரி நல்ல கொண்டிஷனாக தான் இருக்கின்றது. கூடுதலான ஆண்கள் விரும்பி ஓடக்கூடிய மோட்டர்லாம் இளைஞர்கள் ஓடக்கூடிய ஒரு மோட்டர்லாக இந்த மோட்டர் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்ட மோட்டர்லாக இருக்கின்றது. இந்த மோட்டர்லாம் நல்ல கொண்டிஷனாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் பின் டயரெல்லாம் நல்ல கொண்டிஷனாக தான் இருக்கின்றது. எனக்கு எல்லாமே இந்த மோட்டர்லாம் வாங்க விருப்பம். ஆனால் வேறு ஒரு மோட்டர் இருக்கிறதால வாங்க முடியலை. நான் நல்ல மோட்டர் பார்த்தோன்னே வாங்கணும் மாதிரி தோணினது. அப்படி நல்ல கொண்டிஷனான மோட்டர், நல்ல சத்தம். நான் ஓடி பார்த்தேன்னா நல்ல சத்தமும் நல்ல கொண்டிஷனாக தான் நிற்கிது. இந்த மோட்டர்களை நீங்கள் நேரடியாக சென்று கதைச்சி பேசி பெற்றுக்கொள்ளலாம். இதனுடைய பெறுமதி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் பெறுமதிக்கு இந்த டிமாக் மோட்டர் விற்பனை செய்ய உள்ளார்கள். நல்ல மோட்டர், ஒரு இளம்படிகள் எல்லாம் ஓடுறதுக்கு நல்ல மோட்டர் சைக்கிள். நல்ல விலையும் பெருசாக இல்லை பாருங்க. ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு நல்ல அந்த அந்த புதிய இப்போ இப்போ புதுசாக வர்ற மோட்டர் மாதிரி தான் அந்த வடிவமைப்பு நல்ல கொண்டிஷனாக இருக்கின்றது. நீங்கள் நேரடியாக இந்த ஓனரோட கதைச்சி பேசி பெற்றுக்கொள்ளலாம். இதனுடைய பெறுமதி ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் பெறுமதிக்கு இந்த மோட்டர் அவர்கள் விற்பனை செய்ய உள்ளார்கள். நீங்கள் நேரடியாக சென்று அவரோட கதைச்சி பேசி பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த மோட்டர் பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸ்பி இலக்கத்துடைய இருபத்தேழு இருபத்தெட்டு இலக்கத்துடைய டிலக்ஸ் மோட்டர்களை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிற. டிலக்ஸ் மோட்டர்களும் டயரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டயரும் பாவிக்கக்கூடிய மாதிரி தான் இந்த மோட்டர்களும் இருக்கின்றது. எல்லாம் நல்ல கொண்டிஷனாக தான் நிற்கிது மோட்டர். ஒரு பழுதும் இல்லாமல் நீங்கள் செல்ஃப் ஸ்டார்ட்டில் ஸ்டார்ட் பண்ணி ஓட விட்டீங்க, அப்படி நல்ல கொண்டிஷனாக தான் நிற்கிது. மற்ற இந்த மோட்டர் டயரை பார்த்தீங்கன்னு சொன்னால் டயரும் நல்ல கொண்டிஷனாக தான் இருக்கின்றது. பின் டயர் எல்லாம் பரவாயில்ல, சீட் கவர் எல்லாம் ஒரு டேமேஜும் இல்லை. மற்றது இன்ஜின் வளங்களும் கொஞ்சம் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. டிலக்ஸ் பார்க்குறேன், சிடி டிலக்ஸ் மோட்டர் பார்க்குறேன். டே டேங்கெல்லாம் பரவாயில்ல, ஒரு ஓ டைம் இல்லை. மற்றது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி ஓட வேண்டியதான். இது எத்தனை கிலோமீட்டர்ண்டா பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு கிலோமீட்டர் ஓடின டிலக்ஸ் மோட்டர்களை பார்க்குறீங்க. இந்த மோட்டர்களும் கொஞ்சம் பெட்ரோல் பாவிக்கும் கூடுதலான ஹீரோ ஹோண்டா மோட்டர்கள் எல்லாம் கூடுதலாக பெட்ரோல் பாவிக்கக்கூடிய மோட்டர்களாக தான் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. நல்ல கொண்டிஷனாக இருக்கின்றது. இந்த மோட்டர்களுடைய விலையானது பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் பெறுமதிக்கு ஓனர் விற்பனை செய்ய உள்ளார். அடுத்த மோட்டர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜேஆர் இலக்கத்துடைய அம்பிஷன் மோட்டர்களை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சிவப்பு நிறத்திலான இந்த அம்பிஷன் மோட்டர்களானது நல்ல டயர் வளம் எல்லாம் நல்ல பாவிக்கக்கூடிய மாதிரி தான் இந்த மோட்டர்களானது இருக்கின்றது. நல்ல சர்வீஸ் எல்லாம் போட்டு நல்ல ஒரு ஒரு ஆள்கிட்ட கையை ஒரு ஒரு உரிமையாளர் பாவிச்ச மோட்டர் தான் இங்கே விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. நல்ல இன்ஜின் எல்லாம் நல்ல வளமாக தான் இருக்கின்றது. நீங்கள் நேரடியாக வருகை வந்து இந்த மோட்டர்லாம் பார்த்து ஓடி பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். மற்றது பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பின் டயரும் பரவாயில்லை, பாவிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கின்றது. மழையில் இதெல்லாண்டாலும் ஓட ஓடலாம், ஓடக்கூடிய மாதிரி இருக்கின்றது. ரிம்முகள் ஒன்றும் கரால் பிடிக்கலை, நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. அந்த விலைக்கு பரவாயில்லை, விலைக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த மொடிகள் இருக்கின்றது. மற்ற சீட் கவர் எல்லாம் ஒரு டேமேஜும் இல்லை. டேங்க் எல்லாம் நல்ல புதுசாக தான் இருக்குது. இது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லி பார்த்தோமானால் நாற்பத்தெட்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றோரு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நாற்பத்தெட்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றோரு கிலோமீட்டர் ஓடின ஆம்பிஷன் மோடிகளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த மோடிஜனுடைய பெறுமதியானது ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் பணத்தொகைக்கு இந்த மோடிஜல் ஆம்பிஷன் மோடிஜலானது விற்பனை செய்ய உள்ளார். நீங்கள் நேரடியாக வர வந்து ஓனரோட கதைச்சி பேசி பெற்றுக்கொள்ளலாம். நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. அடுத்த மோடிஜலை பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவப்பு நிறத்திலான பிபிஎன் இலக்கத்துடைய ஸ்பிளிண்டர் மோடிஜலை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஸ்பிளிண்டர் மோடிஜலானது டயர் வளங்கள் எல்லாம் நல்ல கண்டிஷனாக நல்ல புதுசு மாதிரி தான் இருக்குது பாருங்கோ. ஸ்பிளிண்டர் மோடிஜலை பார்க்குறீங்க, நல்ல பாவிக்கக்கூடிய மாதிரி நல்ல சர்வீஸ் போட்டு நல்லா புது மோடிஜலாக தான் நிற்கிது பாருங்க. ஸ்பிளிண்டர் ப்ரோ என்று எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த மோடிஜலும் நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. இந்த மோடிஜலை நீங்கள் நேரடியாக வந்து பார்த்து ஓடி பார்த்து என்ன மாதிரி மோடிஜல் நிற்கிதாண்டு டயர் வளங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, மற்ற பின்னு பரவாயில்ல, டயர் பாவிக்கக்கூடிய மாதிரி தான் புது டயர் தான் போட்டிருக்கணும் பாருங்க. ஒரு டேமேஜும் இல்லை, அப்படி நல்லா பாவிக்கக்கூடிய மாதிரி தான் டயர் எல்லாம் இருக்குது. நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது சர்வீஸ் எல்லாம் போட்டு. நீங்கள் இந்த மோடிஜலை நேரடியாக வந்து பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த மோடிஜலுடைய பெறுமதியை பார்த்த பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று லட்சத்தி நாற்பதனாயிரம் ரூபாய் பணத்தொகைக்கு இந்த ஸ்பிளிந்தர் மோடிச்சலானது விற்பனை செய்ய உள்ளார்கள். நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. மற்றது இந்த மோட்டர் சைக்கிளுக்கெல்லாம் லீஸ் வசதி எல்லாம் இருக்கின்றது. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட காசை கொடுத்துட்டு இந்த மோட்டர் சைக்கிளை நீங்கள் வீட்டை கொண்டு போகலாம். இது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னால் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி நாலு கிலோமீட்டர் ஓடிய ஸ்பிளிண்டர் மோட்டர் பார்க்குறீங்க. இந்த மோட்டர் சைக்கிள் மூன்று லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் பணத்தொகைக்கு விற்பனை செய்ய உள்ளார்கள். நீங்கள் நேரடியாக வந்து இந்த மோடியெல்லாம் பார்த்து ஓடி பார்த்து பெற்றுக்கொள்ளுங்க. டயர் வளங்கள் எல்லாம் பரவாயில்லை, பாவிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கின்றது. தற்போதைய மோட்டர் விலைகளுக்கு இது பரவாயில்லை. இந்த மோட்டர் எல்லாம் செகண்ட் ஹேண்டில் தான் விற்பனை செய்கிறார்கள். அடுத்த மோட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு இலக்கத்துடைய சிடி டூ ஹண்ட்ரட் மோட்டர் தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சிடி டூ ஹண்ட்ரட் மோட்டரானது நல்ல வளமாக நல்ல கண்டிஷனாக தான் இந்த மோட்டரானது நிற்கின்றது. மற்றது டயர் வளங்களும் டயரை பார்த்தீங்கன்னு சொன்னால் டயர் பரா கொஞ்சம் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. நல்லா புதுசு மாதிரி தான் இருக்கின்றது இந்த மோடியை, நல்ல கண்டிஷனாகவும். ரெண்டு சைலன்சர் கொண்டதாகவும் நல்ல சோடினைகள் நல்ல கூடியதாகவும் இந்த மோட்டர் ஒரு இந்த மோட்டர் ஸ்டார்ட் பண்ணினாவே ஒரு கரங்கரங்கன்னு ஒரு நல்ல சத்தம் கேட்கும். மற்றது பின்னுக்கு பார்த்தீங்கன்னா சீட் கவர் நல்லா எல்லாம் புதுசாக தான் நிற்கிது பாருங்கள். எல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. நல்ல சர்வீஸ் எல்லாம் போட்டு பின் டயரும் பரவாயில்ல, பாவிக்கக்கூடிய மாதிரி தான் இந்த மோடிகளானது நிற்கின்றது. ஒரு டேமேஜும் இல்லை, சொல்கிறது டேமேஜ் இல்லை, அப்படி புதுசாக தான் நிற்கிது. நல்ல வெள்ளியாக பெயிண்ட் எல்லாம் அடித்து சீட் கவரில் ஒரு டேமேஜும் இல்லை. நல்லா பாவிக்கக்கூடிய மோடிஜைலாக இந்த சிடி டூ ஹண்ட்ரட் மோடிஜலானது விற்பனை செய்ய உள்ளார்கள் இருக்கின்றது. நீங்கள் இந்த மோடிஜலுடைய பெறுமதி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்குன்னு சொன்னால் ஐயாயிரத்தி இருநூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் ஓடிய சிடி டூ ஹண்ட்ரட் மோடிஜலை பார்க்குறீங்க. நல்ல கண்டிஷனாக தான் இன்றைக்கி. மற்ற இது செல் ஸ்டார்ட்டுகள் எல்லாமே இருக்கின்றது. நீங்கள் நேரடியாக வந்து பெற்றுக்கொள்ளலாம். இதுன்ற பெறுமதியானது, இந்த மோடிஜலுடைய பெறுமதியானது பதிமூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தொகைக்கு இந்த சிடி டூ ஹண்ட்ரட் மோடிஜலானது விற்பனை செய்ய உள்ளார்கள். பதிமூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தொகைக்கு விற்பனையாகும் சிடி டூ ஹண்ட்ரட் மோடிஜலை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அவ்வாறு இந்த மோடிஜலெல்லாம் லீஸ் வசதி எல்லாம் இருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த மோடிஜலை பார்த்தீங்கன்னா நூற்றி இல நூற்றி ஐம்பத்தஞ்சு இலக்கத்தருடைய எம்பி நைன்டி மோடிஜலை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எம்பி நைன்டி மோடிஜலெல்லாம் கூடுதலான விவசாயிகளும் சரி மற்றும் வியாபாரத்தில் ஈடுபடுகின்றவர்களும் கூடுதலாக இந்த எம்பி நைன்டி மோடிஜலை எல்லாம் வாங்கி வியாபாரத்துக்காக தேவைக்காக வாங்குவார்கள். இந்த மோடிஜலுடைய பின் டயரை பார்த்தீங்கன்னு சொன்னால் டயர் மாலும் டேமேஜ் அண்ட் இல்லை, கொஞ்சம் பாவிக்கக்கூடிய மாதிரி தான் இந்த மோடிஜனுடைய டயரானது காணப்பட்டு கொண்டிருக்கிறது. பின்னுக்கு நீங்கள் விவசாயிகளும் சரி, அந்த மீன் வியாபாரம் செய்கிறவர்களும் சரி, வயசு போனாக்கள் எல்லாம் இந்த மோடிஜலை தான் கூட விரும்பும். ஏனென்றால் கூடுதலான ஒரு பாரங்களை கட்டி இழுக்கக்கூடிய ஒரு மோடிஜலாக இந்த எம்பி நைன்டி மோடிஜல் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த மோடிஜல் இது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லியிருக்கா பார்ப்போமானால் நாற்பத்தி மூவாயிரத்தி இருநூற்றி நாற்பது கிலோமீட்டர் ஓடிய எம்பி நைன்டி மோடியல் தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதனுடைய பெறுமதியானது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் பணத்தொகைக்கு தான் இந்த எம்பி நைன்டி மோடிஜலை விற்பனை செய்ய உள்ளார்கள். நீங்கள் நேரடியாக வருகை தந்து ஓனரோட கதைச்சி பேசி பெற்றுக்கொள்ளலாம். லீஸ் வசதிகள் இதுக்கெல்லாம் இருக்கின்றது. நீங்கள் நேரடியாக வந்து கதைச்சி பேசி பெற்றுக்கொள்ளுங்க. அடுத்த மோடிஜலை பார்த்துச்சுன்னா பிபிஏ இலக்கத்துடைய அதுவும் எம்பி செவன்ட்டி எம்பி எழுபது மோடிஜல் பார்க்குறீங்க. எம்பி செவன்ட்டி மோடிஜல் இதுவும் பார்த்து சொன்னால் எல்லாம் இதுவும் நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. மற்ற டயர் வளங்களும் பரவாயில்ல, பாவிக்கக்கூடிய மாதிரி தான் இந்த மோடிஜல் எல்லாம் நிற்கிது. ஒரு டேமேஜாண்டு இல்லை, கொஞ்சம் ஸ்டார்ட் அடித்து பாவிச்சா மேடம் வியாபாரத்துக்கெல்லாம் நல்ல மோட்டர் சைக்கிளாக தான் இந்த மோட்டர் சைக்கிள் காணப்படுது. எம்பி செவன்டி செவன்டி மோட்டர் சைக்கிளை பாருங்க. டயரு பரவாயில்ல, மாதிரி சீட் கவரும் கொஞ்சம் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. வியாபார தேவைகளுக்கு நல்ல பெட்ரோலும் பாவிக்க நல்ல வியாபார தேவைக்கு உகந்ததாக இந்த மோட்டர் சைக்கிளானது காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இது எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்கிறது பார்ப்போமானால் எண்ணாயிரத்தி ஐநூற்றி ஆறு கிலோமீட்டர் ஓடிய எம்பி செவன்டி மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதனுடைய பெறுமதியானது மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தொகைக்கு இந்த மோட்டர் சைக்கிளானது விற்பனை செய்ய உள்ளார்கள். நீங்கள் நேரடியாக வருகிறது கதைச்சு பேசி ஓனரோட கதைச்சு பேசி பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த மோட்டர் சைக்கிளை பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்கள் ஓடக்கூடிய ஒரு மோட்டர் சைக்கிளாக காணப்பட்டு கொண்டிருக்கிற ஜிசி இலக்கத்துடைய சூப்பர் கப் மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கூடுதலான பெண்கள் வேலை செய்பவர்கள் எல்லாம் கூடுதலாக இந்த மோட்டர் சைக்கிளை தான் சூப்பர் கப் மோட்டர் சைக்கிளை தான் ஓடுவார்கள். என்ன சொன்னால் இது கொஞ்சம் பெட்ரோலும் பாவிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மற்ற இது ஒரு ஜப்பான் மோட்டர் சைக்கிளெல்லாம் கொஞ்சம் பெறுமதியான மோட்டர் சைக்கிளாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. கீழே பார்த்தீங்கன்னா சூப்பர் கப்புன்னு எழுதப்பட்டிருக்கின்றது. நல்ல கொண்டிஷனாக தான் நல்ல பாவிக்கக்கூடிய ஒரு மோட்டர் சைக்கிளாக தான் இந்த சூப்பர் கப் மோட்டர் சைக்கிளானது காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. பின் டயரும் மற்ற சீட் கவர் எல்லாம் நல்லா கொஞ்சம் பாவிக்கக்கூடிய மாதிரியும் நல்ல பெறுமதியான மோட்டர் சைக்கிளாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த மோட்டர் சைக்கிளுடைய பெறுமதியானது ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் பணத்தொகைக்கு இந்த மோட்டர் சைக்கிளானது விற்பனை செய்ய உள்ளார்கள். ஜிசி இலக்கத்துடைய சூப்பர் கப் மோட்டர் சைக்கிளானது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லி பார்த்தோமானால் பதினெட்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி மூன்று கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது. பதினெட்டு ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி மூன்று கிலோமீட்டர் ஓடிய ஜிசி சூப்பர் கப் மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நல்ல மோட்டர் சைக்கிளாக நிற்கிது பாருங்க. நீங்கள் நேரடியாக வருகை தந்து இந்த மோட்டர் சைக்கிளெல்லாம் பார்த்து ஓடி பார்த்து லீஸ் வசதி இல்லாமல் இருக்கான்னு நீங்கள் க ஓனரோட கதைச்சி பேசி விலைகளை குறைச்சி பேசி பெற்றுக்கொள்ளலாம். அந்த மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்க. நல்ல கூடையெல்லாம் நல்ல ஒரு கரல் பிடிக்காமல் நல்ல கொண்டிஷனாக தான் நிற்கிது மோட்டர் சைக்கிளெல்லாம். கூடுதலான வயசு போனாக்கள் எல்லாம் கூட இந்த மோட்டர் சைக்கிளை தான் விரும்பி ஓடுவார்கள். அடுத்த மோட்டர் சைக்கிளை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜூபி இலக்கத்தகு தகடுடைய சூப்பர் கப் மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த மோட்டர் சைக்கிளெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட ஜப்பான் மோட்டர் சைக்கிளாக ஜப்பான் தயாரிப்பான மோட்டர் சைக்கிள்களாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த மோட்டர் சைக்கிளெல்லாம் பெட்ரோல் எல்லாம் நல்லா பாவிக்கும் மற்றும் கூடுதலான வயசு போனாக்கள் பெண்கள் எல்லாம் கூடுதலாக ஓடக்கூடிய மோட்டர் சைக்கிளாக இந்த சூப்பர் கப் மோட்டர் சைக்கிளானது காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த மோட்டர் சைக்கிளுடைய பின்புற பகுதியை பார்க்க டயரும் பரவாயில்ல பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. மற்ற சீட்டு பார்த்தீங்கன்னா சீட்டு பின் சீட் பரவாயில்ல, முன்னில் முன்னுக்கு சீட்டு சின்ன கொஞ்சம் டேமேஜாக இருக்கின்றது. அது சீட் கவர் அடித்தா சரி. மற்றபடி பரவாயில்ல மோட்டர் சைக்கிள் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது.
இந்த மோட்டர் நீங்கள் எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்கொண்டு பார்த்தோமானால் பத்தாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் ஓடிய சூப்பர் கப் மோட்டர் தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த மோட்டர்களுடைய பெறுமதியானது மூன்று லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் பெறுமதிக்கு இந்த மோட்டர்களானது விற்பனை செய்ய உள்ளார்கள். நீங்கள் நேரடியாக வருகை தந்து ஓனரோட கதைச்சி பேசி விலைகளை குறைச்சி பேசி பெற்றுக்கொள்ளலாம். மற்றும் லீஸ் வசதி எல்லாம் இருக்கின்றது. அடுத்த மோட்டர்களை பார்த்தீங்க சொன்னால் ஜிடி இலக்கத்தருடைய அதுவும் சூப்பர் கப் மோட்டர்களை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதில் கூடுதலான மூன்று மோட்டர்களை சூப்பர் கப் மோட்டர்கள் நிற்கிது. நல்ல பெட்ரோல் பாவிக்கக்கூடிய மோட்டர்களாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. மற்றது முன் டயரெல்லாம் பாவிக்கக்கூடிய மாதிரி நல்ல கொண்டிஷனாக தான் நிற்கிது, போடக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இப்போதைய மோடிச்சைல் விலைகளிலே இது இந்த மோடிச்சைலுடைய பெறுமதி பார்த்தீங்க சொன்னால் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் பெறுமதிக்கு தான் இந்த மோடிச்சைலானது விற்பனை செய்கிறார்கள். நல்ல பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் விலைகளுக்கு ஏற்ற மாதிரி பரவாயில்ல. லீஸ் வசதிகள் எல்லாமே இருக்குன்னு சொன்ன சொன்னவன் நீங்கள் நேரடியாக வருகை தந்து இவரோட கதைச்சி பேசி நான் இறுதி காணொலியிலே அந்த ஓனர்கிட்ட நம்பரை பதிவுறேன். நீங்கள் அவரோட தொடர்பு கொண்டு உங்களுக்கு பிடிச்சமான மோடிச்சையில் கதைச்சி பேசி பெற்றுக்கொள்ளலாம். இந்த மோடிச்சையில் எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்கணும்னு பார்த்தோம்னால் பதினெட்டாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் ஓடிக்கிற ஜிடி இலக்கத்தகருடைய சூப்பர் கப் மோட்டர்சைக்கிளை தான் நீங்கள் பார்க்குறீங்க. முன் கூடையும் பரவாயில்ல, பாவிக்கக்கூடிய மாதிரி தான் இந்த மோட்டர்சைக்கிள் எல்லாம் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்கள் நேரடியாக வர வந்து இந்த ஓனரோட கதைச்சி பேசி ஓடி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் பெற்றுக்கொள்ளலாம். மற்ற லீஸ் வசதி எல்லாம் இருக்கின்றது. அப்படி மூன்று சூப்பர் கப் மோட்டர்சைக்கிள் நிற்கிது. நல்ல கொண்டிஷனாக தான் நிற்கிது மோட்டர்சைக்கிள் எல்லாம். நீங்கள் நேரடியாக வருகை வந்து இந்த மோட்டர்சைக்கிளெல்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். சூப்பர் கப்பிலிருந்து மற்ற இது சூப்பர் கப் எல்லாம் ஒவ்வொரு ஒரு விலையில் இருக்கின்றது. மற்ற எம்பி நைன்டி மோட்டர்சைக்கிள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல கொண்டிஷனாக தான் நிற்கிது. அது ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம், மற்றது மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுமதிக்கு இந்த மோட்டர்சைக்கிள் எல்லாம் விற்பனையாக கொண்டிருக்கின்றது. நல்ல கொண்டிஷனாக தான் நிற்கிது. அடுத்த மா மோட்டர்சைக்கிளை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிடி டூ ஹண்ட்ரட் எல்லாம் பதிமூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கும், மற்றது அடுத்த மோட்டர்சைக்கிள் பார்த்தீங்கன்னா பிபிஎன் இலக்கத்துடைய ஸ்பிளிண்டர் மோட்டர்சைக்கிளானது மூன்று லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கும், ஜேஆர் இலக்கத்துடைய அம்பிஷன் மோட்டர்சைக்கிளானது ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் பெறுமதிக்கும், எக்ஸ்பி இலக்கத்துடைய டிலக்ஸ் மோட்டர்சைக்கிளானது ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் பெறுமதிக்கும் பணத்தொகைக்கும் விற்பனை செய்கிறார்கள். அவர் நல்ல கொண்டிஷனாக இருக்கின்ற கூடுதலான மோட்டர்சைக்கிள் எல்லாம் இங்கே விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. அடுத்த பிஇபி இலக்கத்துடைய டிமாக் மோட்டர்சைக்கிளானது ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம், டபிள்யூஆர் இலக்கத்துடைய ஹங் மோட்டர்சைக்கிளானது ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம், பிஜி இலக்கத்துடைய இந்த மோட்டர்சைக்கிள் ஃபேஷன் ப்ரோ ஆனது அஞ்சு லட்சம் ரூபாய்க்கும், மற்ற பிஜே இலக்கத்துடைய பல்சர் மோட்டர்சைக்கிள் எட்டு லட்சத்துக்கும், மற்றது பிடிஎஃப் ஃபேஷன் ப்ரோ ஆனது நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் பெறுமதிக்கும் இந்த மோட்டர் சைக்கிளானது விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. நீங்கள் நேரடியாக வருகை வந்து இந்த மோட்டர் சைக்கிள்களை ஓனரோட கதைச்சு பேசி உங்களுக்கு பிடிச்ச மோட்டர் சைக்கிள்களை பெற்றுக்கொள்ளலாம். மற்ற லீஸ் வசதி எல்லாம் இங்கே இருக்குன்னு சொல்லி சொன்னவன். நீங்கள் கதைச்சி பேசி இந்த மோட்டர் சைக்கிள்களை பெற்றுக்கொள்ளுங்கோ. நல்ல லீஸ் பெட்ரோல் பாவிக்கக்கூடிய மோட்டர் சைக்கிள் எல்லாம் இங்கே விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. kandee view என்ற யூடியூப் சேனலிலே நான் கூடுதலான காணொளிகளை மோட்டர் சைக்கிள் மற்றும் உங்களுக்கு பிடிச்ச மோட்டர் சைக்கிள்களை அங்கு இறுதி காணொலியிலே மோட்டர் சைக்கிளுடைய நம்பர், அவர் ஓனருடைய நம்பரை பதிவிட்டிருக்கின்றேன். நீங்கள் அவருடன் தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுக்கு பிடிச்சமான மோட்டர் சைக்கிள்களை பெற்றுக்கொள்ளலாம். என்னோட kandee view என்ற யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். கூடுதலான மக்கள் எமது காணொலி பார்வையிட்டு கொண்டிருக்கிறீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரும்போது நாங்கள் இன்னும் சிறப்பான காணொலிகளை பதிவிட காத்திருக்கின்றோம். அது தொடர்பான காணொலியிலே தான் இன்றைய காணொலியிலே பார்வையிட்டிருப்பீர்கள். kandee view என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.